ஆண்டவருடைய பிள்ளைகளே, எல்லாரும் கவனிங்கள். ஆதி காலத்திலேயே ஆண்டவரையும் பரிசுத்தவான்களையும் இல்லைன்னா ஆண்டவரையும் ஜனங்களையும் பிரித்தது எது அப்படின்னு சொன்னா பாவம்தான் அவங்கள ஆண்டவரை விட்டு பிரிச்சிருச்சு. வேற ஒண்ணுமே ஆண்டவரை விட்டு பிரிக்கல. நீங்கள் ஆதியிலே ஆதாமை ஆண்டவர் உருவாக்கி ஏதேன் தோட்டத்துல கொண்டு போய் உட்கார வைக்கிறார். இந்த ஏதேன் தோட்டத்துல ஒவ்வொரு நாளும் காலையிலே குளிர்ச்சியான வேளையிலே ஆண்டவர் ஆதாமோடும் ஏவாளோடும் கர்த்தர் உலாவுகிறார். ஆனா திடீர்னு ஆண்டவர் ஒரு நாள் உலாவுகிறதற்காக வரும்போது அந்த ஆதாம் சொல்லுகிறார், ஒளிந்திருக்கிறான். அப்ப ஆண்டவர் கேட்கிறாரு, ஆதாமே நீ எங்கே இருக்கிறாய்? உடனே அவன் சொல்றான், தேவரீர் உம்முடைய சத்தத்தை கேட்டு நான் பயந்து போய் நான் என்ன பண்ணியிருக்கிறேன்னா, நான் நிர்வாணியா இருக்கிறதுனால நான் ஒளிஞ்சிருக்கிறேன். உடனே ஆண்டவர் கேட்கிறாரு, நீ நிர்வாணி என்று உனக்கு காண்பித்தவன் யார்? புசிக்க கூடாது என்று சொன்ன கனியை நீ புசித்தாயோ? அப்போ ஆதியிலே ஆதாமையும் ஏவாளையும் ஆண்டவரை விட்டு பிரிச்சது என்னதான் அப்படின்னா பாவம் தான் பிரிச்சிருச்சு. நம்மளையும் ஆண்டவரையும் வேற எதுவுமே பிரிக்காது. நம்முடைய ட்ரெஸ்ஸோ நம்முடைய ஆசீர்வாதங்களோ எதுவுமே பிரிக்காது. ஆண்டவரை பொறுத்த வரைக்கும் இந்த உலகத்துல இருக்கிற மனிதர்கள் நம்மை விட்டு பிரிவதற்கு பல காரணங்கள் இருக்கிறது. உனக்கு ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி கார் இல்லை, அதனால நான் உன்னை விட்டு போயிட்டேன். ஃபர்ஸ்ட் உனக்கு இருந்த மாதிரி சொத்து இல்லை, அதனால நான் உன்னை விட்டு போயிட்டேன். ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி உனக்கு அழகு இல்லை, அதனால உன்னை நான் விட்டு போயிட்டேன். ஸோ இந்த உலகத்திலே இருக்கிற மனிதர்கள் வந்து நம்மை பிரிவதற்கு ஆயிரக்கணக்கான காரணங்கள் இருக்கிறது. அவங்களுக்கு பிடிச்சது மாதிரி இல்லைன்னா நம்மளை விட்டு பிரிச்சிடுவாங்க, அவ்வளவுதான். ஆனா ஆண்டவரை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி காரியங்களுக்காக நம்மளை விட்டு பிரியவே மாட்டாரு. உனக்கு அன்னைக்கு கார் இருந்து இன்னைக்கு கார் இல்லை, அதனால நான் உன்னை விட்டு போறேன். நீ அன்னைக்கு அழகா இருந்த, இன்னைக்கு அழகா இல்லை, நான் உன்னை விட்டு போயிடுறேன். இல்லை, ஆண்டவர் சொல்றார், இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உன்னோடு கூட இருப்பேன், நான் உன்னோடு முடிவு பரியந்தம் இருப்பேன் தான் கர்த்தர் சொல்றார். ஆனா மனுஷனுக்கும் ஆண்டவருக்கும் பிரிவினையை உண்டு பண்றது என்ன அப்படின்னா, உங்களுடைய பாவங்களே எனக்கும் உங்களுக்கும் என்ன உண்டாக்குது அப்படின்னா பிரிவினையை உண்டாக்குது. ஆண்டவர் இதற்காக தான் ஆண்டவர் பிரயாசம் எடுத்து போராடி அதற்கு பிறகு ஆண்டவர் பரிசுத்தவான்களை அனுப்பி அதிலிருந்தும் விடுதலை கிடைக்காம கர்த்தர் ஜலப்பிரளயத்தினால கர்த்தர் தேசத்தை அழித்து இது கடைசியில எதுலையுமே ஜனங்கள் மனம் திரும்பல, இவங்க வந்து எல்லாத்தையுமே பெருசா எடுக்கலைன்னு சொன்ன உடனே தன்னுடைய சொந்த குமாரனே அனுப்பி அவரை சிலுவையில அறைய வச்சு பிதாவுக்கும் மனுஷனுக்கும் இடையிலே நிக்க வச்சு கர்த்தர் நம்ம எல்லாரையும் அந்த தேவாலய திரைச்சீலையை கிழித்து ஒன்றுபடுத்தி பார்த்தாரு. ஆனா இப்பவும் தள்ளப்பட்ட தூதன் மூலமாய் நமக்கு பாவத்துல நம்மளை தள்ளி ஆண்டவருக்கும் நமக்கு என்ன உண்டு பண்ணுதுன்னா பிரிவினை உண்டு பண்ணுது. அதனால இன்றைக்கு இந்த உபவாச ஜெபத்துல ஆண்டவரே உங்களை விட்டு பிரிக்கிற பாவம் எனக்கு வேண்டாம் ஆண்டவரே, நல்ல பாவம் செய்யும் போது ஒரே ஒரு நிமிஷம் நீங்க எல்லாருமே யோசிங்க, அந்த பாவம் ஆண்டவரை விட்டு நம்மளை ரொம்ப தூரம் கொண்டு போயிருது. அது ஆண்டவரை விட்டு நம்மளை பிரிக்குது, ஆண்டவரை விட்டு நம்மளை தூரத்துல கொண்டு போகுது. நம்முடைய தேவன் யார் என்றால் அவர் பரிசுத்தம் உள்ள கர்த்தர். அதனால இன்றைக்கு எல்லாரும் ஆண்டவருடைய சமூகத்துல எப்படியாவது என்னை மீட்டு கொள்ளுங்க ஆண்டவரே, நான் எழும்ப ஏதாவது ஒரு அற்புதத்தை செய்யுங்க ஆண்டவரே. தினம் தோற்று போகிற இந்த வாழ்க்கை எனக்கு பிடிக்கல, பார்க்கிற உலகத்தையும் ஜெயிக்கிறதற்கு என்னால முடியல. அதனால இன்னைக்கு இந்த உபவாச ஜெபத்துல எப்படியாவது ஒரு கிருபை கொடுத்து இந்த பாவத்திலிருந்து என்ன பண்ணுங்கன்னா நீங்க விடுதலை ஆக்குங்க ஆண்டவரே. தேவனே, துணிகரமான பாவங்களுக்கு என்னை விலக்கி காத்தருளும். கவனிங்க ஆண்டவருடைய பிள்ளைகளே, ஆண்டவர் துணிகரமான பாவங்களை செய்கிறவங்களை ஆண்டவர் தண்டியாமல் விட மாட்டார். அவங்களுக்கு மன்னிப்பும் கிடைக்காது. எது துணிகரமான பாவம் அப்படின்னா, தப்பு பண்ணிட்டு குற்ற மனசாட்சியே இல்லாம அவன் யோக்கியனா, இவன் யோக்கியனா, இவன் நல்லவனா, அவன் நல்லவனா, அவர் கூட இவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்கிறாரு, இவர் கூட இவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்கிறாரு அப்படின்னு தன்னை யார் நியாயப்படுத்துறாங்களோ அவங்க தான் துணிகரமான பாவம் உடையவர்கள். கவனிங்க, துணிகரமான பாவத்தை ஆண்டவர் விடமாட்டார். துணிகரமான பாவம் செய்யறவங்களுக்கு மன்னிப்பும் கிடையாது. இது எதுன்னா, தப்பு பண்ணிட்டு அந்த மனசாட்சி குத்தல் அப்படின்னா, அந்த மனசாட்சி இன்னொருத்தரோட கம்பேர் பண்ணி அவனோட நான் பரவாயில்லைன்னு சொல்லுமே ஆனால், இல்ல அவன் எவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டான், அவன் எவ்வளோ பெரிய ஊழியம் செய்யறான், அப்படி பண்றான் இப்படி பண்றான், ஆனா நான் அதெல்லாம் பண்ணலையே அப்படின்னு தன்னை யார் நியாயப்படுத்துறாங்களோ அவங்க பாவத்தை மன்னிக்கவே முடியாது ஆண்டவர். அதுக்கு பேர் தான் என்னன்னா துணிகரமான பாவம். தப்பு பண்ணிட்டீங்களா, மனசுக்குள்ள எல்லாரும் செய்யாததையா நான் செஞ்சிட்டேன் அப்படின்னு கேட்காதீங்க, கேட்காதீங்க. அவங்கெல்லாம் பண்ணாததா, நான் பண்ணது கொஞ்சம், அவங்க பண்ணது ரொம்ப அதிகம். நான் அவங்கள மாதிரி ஒன்றும் பைபிளை தூக்கிட்டு போகலையே, நான் அவங்கள மாதிரி ஒன்றும் சுவிசேஷம் அறிவிக்கலையே, நான் அவங்கள மாதிரி ஒன்றும் சர்ச்சில் போய் ஐயோ ஐயோன்னெல்லாம் கத்தலையே. நான் ஜஸ்ட் ஜீசஸை நேசிக்கிறேன். நான் உன்ன மாதிரி மணிக்கூர் கணக்காக ஜெபம் பண்ணல, உன்ன மாதிரி நான் ஊழியம் செய்யலை அப்படின்னு தங்க மனசுல நிரபராதின்னு நினைக்கிறவங்க என்ன பாவத்தில் இருக்கிறாங்க அப்படின்னா துணிகரமான பாவம்.
ஆனா தப்பு பண்ணோம், கர்த்தர் சமூகத்துல நான் தப்பு பண்ணிட்டேன் ஆண்டவரே, என்னதான் இருந்தாலும் நான் அப்படி என்ன பண்ணிடக்கூடாதுன்னா பண்ணியிருக்க கூடாது ஆண்டவரே, மிஸ்டேக் என் மேலதான் ஆண்டவரே, நான் யாரையும் குற்றப்படுத்த விரும்பல ஆண்டவரே, அவங்க எல்லாருமே நீதிமான்கள் ஆண்டவரே, ஆனா நான் நீதிமான் இல்லப்பா அப்படின்னு நறுங்குண்டதும் நொறுங்குண்டதுமான இருதயத்தோட கர்த்தர் சமூகத்துல வந்து நின்னீங்கன்னா கர்த்தர் என்னைக்குனாலும் உங்களை தூக்காம விட மாட்டார். அந்த இருதயத்தை ஆண்டவர் என்ன பண்ண மாட்டாராமா? ஸோ இன்றைக்கு இந்த ஃபாஸ்டிங் ப்ரேயர்ல நமக்கு ஒரு பெரிய விடுதலை வேணும். நீர் பிரியப்படுற மாதிரி ஏதாவது ஒன்று நான் என்ன பண்ணணும் ஆண்டவரே? எல்லாரும் எடுங்கள், சங்கீதத்தை எடுக்கலாம், அந்த சங்கீதத்தை வாசிக்கலாம். சங்கீதக்காரனாகிய தாவீது தான் தவறு செய்யும் போது அவன் செய்த தவறை நினைத்து அவன் வருந்தி கர்த்தருடைய சமூகத்திலே அவன் ஒப்புரவான அந்த சங்கீதத்தை நாம் எல்லாரும் வாசிக்க போகிறோம். 51வது சங்கீதம் எல்லாரும் சேர்ந்து வாசிக்க போகிறோம். பஸ்தேபாலிடத்தில் தாவீது பாவத்துக்கு உட்பட்ட பின்பு நாத்தான் தீர்க்கதரிசி அவனிடத்தில் வந்து அவன் பாவத்தை உயர்த்தின போது பாடி ராகத்தலைவனுக்கு ஒப்புவிக்கப்பட்ட தாவீதின் சங்கீதம். இந்த சூழ்நிலை அப்படின்னா பர்சேபாலிடத்துல தப்பு பண்ணிட்டாரு. கிட்டத்தட்ட ஒரு 8-9 மாசம் இவர் அதை பெரிய விஷயமா எடுக்கல. ஏன்னா ராஜாக்கள் வந்து இன்னொரு பொண்ணை கல்யாணம் பண்றது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை அப்படின்னு விட்டுட்டாரு. இவர் ஏற்கனவே ஒரு கொலை பண்ணியிருக்கிறாரு. அப்போ நாத்தான் தீர்க்கதரிசியின் மூலமாய் ஆண்டவர் எச்சரிக்கிறார். என்ன நினைச்சிட்டு இருக்க நீ, என்னமோ ஆண்டவர் கண்டுக்கலன்னு நினைக்கிறியா? இல்ல, கர்த்தர் உன் மேல கோபமா இருக்கிறாரு. சொன்ன உடனே நான் என்ன பெரிய பாவம் பண்ணேன், நான் என்ன பெரிய தப்பு பண்ணேன், இதுக்கு முன்னாடி ராஜாக்கள் செய்யாத நான் செஞ்சு போட்டேன், இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் இல்லை, இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா எடுக்கலாமா அப்படின்னு நிரூபிக்காம, சரி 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 ஏதாவது பலி செலுத்தலாமா, போய் ஒரு 10 ஆடை பலி செலுத்திட்டு வாங்க, ஒரு 20 ஆடை எனக்காக பலி செலுத்திட்டு வாங்க, கர்த்தர் என்னை மன்னிக்கட்டும் அப்படின்னு சொல்லி விடாம ஆண்டவரோட அவர் ராஜாவா இருந்தது அடுத்தது, கர்த்தரோட உள்ள உறவை சரி பண்றதுக்கு இவரே தேவ சமூகத்துல உட்கார்ந்து அந்த செய்த பாவத்திற்காக வருந்தி மன்னிப்பு கேட்டு கர்த்தரிடத்துல இரக்கத்துக்காய் கெஞ்சுறார். அந்த சங்கீதம் தான் வாசிக்கலாம். தேவனே, உமது கிருபையின்படி எனக்கு இரங்கும், உமது மிகுந்த இரக்கத்தின்படி என் மீறுதல்கள் நீங்க என்னை சுத்திகரியும், என் அக்கிரமம் நீங்க என்னை முற்றிலும் கழுவி, என் பாவமற என்னை சுத்திகரியும். என் மீறுதல்களை நான் அறிந்திருக்கிறேன், என் பாவம் எப்பொழுதும் எனக்கு முன்பாக நிற்கிறது. தேவரீர் ஒருவருக்கு விரோதமாகவே நான் பாவம் செய்து உமது கண்களுக்கு முன்பாக பொல்லாப்பானதை நடப்பித்தேன். நீர் பேசும்போது உம்முடைய நீதி விளங்கவும், நீர் நியாயம் தீர்க்கும் போது உம்முடைய பரிசுத்தம் விளங்கவும் இதை அறிக்கையிடுகிறேன். இதோ நான் துர்க்குணத்தில் உருவானேன், என் தாய் என்னை பாவத்தில் கர்ப்பம் தரித்தாள். இதோ உள்ளத்தில் உண்மை இருக்க விரும்புகிறீர், அந்தகரணத்தில் ஞானத்தை எனக்கு தெரியப்படுத்துவீர். நீர் என்னை ஈசோப்பினால் கழுவி சுத்திகரியும், அப்பொழுது நான் சுத்தமாவேன். என்னை கழுவி அருளும், அப்பொழுது நான் உறைந்த மழையிலும் வெண்மையாவேன். நான் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் கேட்கும்படி செய்யும், அப்பொழுது நீர் நொறுக்கின என் எலும்புகள் களிகூரும். என் பாவங்களை பாராதபடிக்கு நீர் உமது முகத்தை மறைத்து என் அக்கிரமங்களை எல்லாம் நீக்கி அருளும். தேவனே, சுத்த இருதயத்தை என்னிலே சிருஷ்டியும், ஒரு நிலைவரமான ஆவியை என் உள்ளத்திலே புதுப்பியும். உம் சமூகத்தை விட்டு என்னை தள்ளாமலும் உமது பரிசுத்த ஆவியை என்னிடத்திலிருந்து எடுத்துக் கொள்ளாமலும் இரும். உமது இரட்சணியத்தின் சந்தோஷத்தை திரும்பவும் எனக்கு தந்து உற்சாக ஆவி என்னை தாங்கும்படி செய்யும். அப்பொழுது பாதகருக்கு உமது வழியை உபதேசிப்பேன், பாவிகள் உம்மிடத்தில் மனம் திரும்புவார்கள். தேவனே, என்னை ரட்சிக்கும் தேவனே, இரத்த பலிகளுக்கு என்னை நீங்களாக்கிவிடும். அப்பொழுது என் நாவு உம்முடைய நீதியை கம்பீரமாய் பாடும். ஆண்டவரே, என் உதடுகளை திறந்தருளும், அப்பொழுது என் வாய் உம்முடைய புகழை அறிவிக்கும். பலியை நீர் விரும்புகிறதில்லை, விரும்பினால் செலுத்துவேன். தகன பலியும் உமக்கு பிரியமானது அல்ல. தேவனுக்கு ஏற்கும் பலி நொறுங்குண்ட ஆவிதான். தேவனே, நொறுங்குண்டதும் நறுங்குண்டதுமான இருதயத்தை நீர் புறக்கணியீர். சீயோனுக்கு உமது பிரியத்தின்படி நன்மை செய்யும், எருசலேமின் மதிலை கட்டுவீராக. அப்பொழுது தகன பலியும் சர்வாங்க தகன பலியாகிய நீதியின் பலிகளில் பிரியப்படுவீர். அப்பொழுது உம் பீடத்தின் மேல் காளைகளை பலியிடுவார்கள். ஆமென். கையை உயர்த்தி ஒரு ஹல்லேலூயா சொல்லு. ஸோ ஒவ்வொருத்தரும் ஒரு சின்ன தப்பு பண்ணாலும், ஒரு குட்டியா ஒரு பொய் சொன்னா கூட, ஆண்டவரை நீங்க நேசிக்கிறதுனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, அப்படியே தேவ சமூகத்துல வந்து உட்கார்ந்து, சாரியப்பா, நான் ஒரு பொய் சொல்லிட்டேன் ஏசப்பா, உங்களுக்கு பிரியமில்லாம நடந்துட்டேன்ப்பா அப்படின்னு நீங்க கர்த்தர் சமூகத்துல சரண்டர் ஆயிட்டீங்கன்னா, நம்முடைய தேவன் இரக்கமும் மன உருக்கமும் நீடிய சாந்தமும் உள்ள தேவன். ஹல்லேலூயா.